ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சாமியே போற்றி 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 என் அன்பு குழந்தையே உன் அப்பன் கருப்பண்ண சாமி இன்று ஒரு எச்சரிக்கை பதிவோடுதான் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன் தினமும் உன் வீட்டை ஒருவன் நோட்டமிட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை உன் இல்லத்தில் ஏற்படுத்திவிட என்றுதான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அது யார் என்று இந்த கருப்பன் உனக்கு சொல்லிவிட்டேன் ஆனால் நிச்சயமாக இந்த ஆபத்திலிருந்து நீ தப்பித்து கொள்வாய் ஒருவர் உன்னுடைய நிலத்தை நோட்டமிடுவது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது அதை நாம் அப்படியே எடுத்துக்கொண்டு கொண்டு சென்று முடியாது இது மிகவும் தவறான ஒரு செயல் இந்த செயல் எதனால் நடந்தது இவர்களுக்கு என்ன வேண்டும் உன் எல்லத்தில் எதை நடத்த வேண்டுமென்று இவர்கள் ஆசைப்படுகிறார்கள் என்பதை இந்த நொடியில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் உன் வீட்டில் உன்னை நிம்மதியாகவே இருக்க விடுவது இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போவது நிம்மதியில்லாமல் இருப்பது எப்பொழுதும் சண்டைகள் சச்சரவுகள் என்று தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கிறது தெய்வங்களை நிம்மதியாக உன்னால் வணங்கக்கூட முடியவில்லை அப்படியே வணங்கினாலும் அதில் உனக்கு திருப்தியும் இருப்பது இல்லை ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சிக்கல்கள் என்று தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது நீயாக நிம்மதியாக இருந்தாலும் கூட மற்றவர்களின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்துவது போல சூழ்நிலைகள் அமைந்து விடுகிறது இதன் காரணமாகத்தான் என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு விஷயம் மனதில் போட்டு அழுத்திக் கொண்டே இருக்கிறது இதிலிருந்து நாம் எப்படி மீண்டு வரப் போகின்றோமோ என்று தெரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறாய் இந்த நேரத்தில்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இத்தனைக்கும் காரணம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறேன் எல்லா விஷயங்களுக்கும் அத்தனை சுலபமாக வெல்லாம் ஒரு காரணங்களும் அதை நடத்துபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என் பிள்ளையே உன் நிலத்தை சுற்றி வருகின்ற இவர்தான் இதற்கெல்லாம் காரணம் என்று நான் சொன்னால் நீ நம்பாமல் சென்று விடுவாயா என் பிள்ளையே அவ்வளவு எளிதில் இந்த கருப்பன் எதையும் உன்னிடத்தில் முழுமையாக நான் கொண்டு வந்து சேர்த்து விடுவது இல்லை ஏனென்றால் என் பிள்ளை நீ எதற்கெடுத்தாலும் பயப்படுகிறாய் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதற்காக தேவையில்லாமல் வேதனைப்படுகிறாய் எந்த ஒரு முடிவையும் உன்னால் திடீரென்று எடுக்க முடிவது இல்லை நாள்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு வேதனைகளும் என்று உனக்கு இந்த வாழ்க்கை மிக கஷ்டமாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு தருகின்ற ஒரு செய்தியிலிருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வாய் எத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை விஷயங்களும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும்பொழுது நீயாக இதை புரிந்து கொள்வாய் இதை தெரிந்து கொண்டபின் உனக்கு பயம் வரத்தான் செய்யும் ஆனால் அதை அப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் அல்லவா நானாக இதை சொல்லும் பொழுது நீ பயப்படாமல் தைரியமாக கேள் எதுவாக இருந்தாலும் நாம் அதை எதிர்கொள்ளத்தான் வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த வாக்கினை நீ ஏற்க வேண்டும் உன்னால் எதிர்கொள்ள முடியாத விஷயம் என்ற ஒன்று எதுவுமே கிடையாது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் வாழ வைத்து கொண்டுதான் இருக்கிறது நம்பிக்கை கொண்ட உன்னை இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக வீழ்த்தி விடவும் முடியாது என் பிள்ளையே இதுவரை உன் வாழ்க்கை பிரச்சனைகளில் இருக்கும் பொழுது இந்த கருப்பண்ண சாமி சொல்வதை கேட்டு நீ நடந்து கொண்டாய் அல்லவா ஆனாலும் உனக்கு இந்த பிரச்சனைகள் மட்டும்தான் மிகுந்த வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது இது மட்டும்தான் உனக்கு மேலும் மேலும் துன்பத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது உன்னால் எதையுமே சமாளிக்க முடியவில்லை என்ற நிலையையும் உருவாக்கி இருக்கிறது நான் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று இப்பொழுது புரிகின்றதா என் பிள்ளையே பிரச்சனைகள் வருகின்றது என்று காரணங்கள் தெரியாமல் இல்லை சோதனைகள் வருகிறது என்று சொல்கின்ற உனக்கு சுற்றி இருப்பவர்களால் தான் இதுவெல்லாம் நடக்கிறது என்பது புரியாமல் இல்லை ஆனால் உன் அப்பன் நான் உனக்கு தெளிவாக சொல்லும் பொழுது இதையெல்லாம் நீ முழு மனதோடு கேட்டு உணர்ந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே நீ இந்த கருப்பண்ண சாமியை வணங்குவதாலும் இந்த கருப்பனின் அன்பினை பெற்றிருப்பதாலும்தான் உனக்கு இதுவெல்லாம் முன்கூட்டியே தெரிகிறது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் உன்னால் அறிந்து கொள்ளவும் முடிகிறது என் குழந்தையே நீயாக நினைக்கலாம் அப்பனே கருப்பா சட்டென்று விஷயத்திற்கு வந்துவிட வேண்டியதுதானே யார் என்று சொன்னால் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேனே அதை விடுத்து நான் உனக்காக இருக்கிறேன் நான் உன்னோடு துணையாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டிருக்கிறாயே என்று கூட நீ நினைக்கலாம் என் பிள்ளையே உனக்கு வேண்டுமானால் இதுவெல்லாம் தேவையில்லாத விஷயமாக தோன்றலாம் ஆனால் உண்மையில் என்னுடைய வார்த்தைகளை கேட்கவும் கருப்பன் நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார் நல்ல வாக்கினை கொடுப்பார் என்று என் மீது உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடுகின்ற பிள்ளைகள் எத்தனையோ லட்சம் பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள் எத்தனையோ பேர் இந்த கருப்பண்ண சாமியை ஆக்ரோஷத்தோடு கண்டிருக்கிறார்கள் என்னை அமைதியாகவும் கண்டிருக்கிறார்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை கண்டாலும் இந்த கருப்பண்ண சாமியின் வாக்கினை கேட்க அவர்களுக்கு அத்தனை மனமகிழ்ச்சி ஏற்படுகிறது யாரோ ஒருவர் உன் இல்லத்தை நோட்டமிடுகிறார் என்று சொன்னவுடன் மனம் பதற்றமடைந்தாயல்லவா இறுதியில் என்ன செய்தி உனக்கு கிடைத்தது என்று பார்த்தாயா எதிரிகளும் துரோகிகளும் உனக்கு தீயதை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் தோல்வி மட்டும்தான் பலனாக கிடைக்கும் அவர்கள் நினைத்தது போல உன் இல்லத்தில் எதுவும் நடக்காது இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்படுகிறது என்று அவர்களாகவே நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றாவது ஒரு நாள் நாம் நினைத்ததை சாதித்துவிட வேண்டும் இவர்கள் எதற்கும் எக்காலத்திலும் நமக்கு போட்டியாக இல்லாதபடி இவர்களின் வாழ்க்கையை நாம் நிர்மூலமாக்கிவிட வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் நிச்சயமாக யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா என் அன்பு பிள்ளையை பற்றி இப்படி ஒரு விஷயத்தை நினைத்தவர்களை நிச்சயமாக வேறிருக்க வேண்டியது இந்த கருப்பனது கடமை இதற்கு மேலும் இவர்களை வளர விட்டோமானால் அவர்கள் செய்வதையெல்லாம் உன் வாழ்க்கையில் திறமையாக செய்துவிடலாம் என்று எண்ணி விடுவார்கள் இந்த கருப்பனின் துணை உன் வாசலில் இருப்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய நேரமும் வந்துவிட்டது இன்று இரவு உன் அப்பன் இந்த கருப்பண்ண சாமி அவர்களுக்கு மிக பெரிய தண்டனையை கொடுக்கப் போகிறேன் என் அன்பு குழந்தையே அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன் மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலாக நிற்பது உன் கருப்பண்ண சாமி நான் மட்டுமல்ல உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னுடைய குல தெய்வங்களும் அங்கே காவலாக நிற்கிறார்கள் என்பதை மறந்துவிடாதே யாராக இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவதற்கும் உன்னோடு துணை நிற்பதற்கும் எந்த விதமான தயக்கமும் இல்லை இதுவெல்லாம் எங்களது தலையாய கடமை என்பதை நீ மறந்துவிடக்கூடாது பிள்ளையே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தெய்வங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டுமென்றுதான் உனக்கான சூழ்நிலைகளையும் உனக்கான வாய்ப்புகளையும் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஆனாலும் இது போன்ற தீய எண்ணங்களை எல்லாம் நீ எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கிறது என்பதை புரிந்துகொள் என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்